ஓம் சாந்தி. 25-8-2024 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் உண்மையாக இரக்க மனம் உடையவராக மற்றும் எல்லையற்றதில் செல்வதற்கு நினைவு பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா பாப் தாதாவுடைய மிகவும் அன்பான தேடி கண்டெடுக்கப்பட்ட இனிமையான குழந்தையாவேன். விதேகியாகி பாபாவிடம் சந்திப்பை கொண்டாடுவதற்காக வத்தனத்தை சென்றடைகின்றேன். பாப் தாதா எனக்கு அன்பு நிறைந்த சக்திசாலியான திருஷ்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். என்னுடைய கண்களின் கண் வழியாக பாபா நிறைந்திருக்கின்றார். என்னுடைய கண்கள் இப்போது யார் மீதும் எதன் மீதும் ஈர்க்கப்படுவதில்லை. என் மீது பாபா தன்னுடைய வரதானி கைகளை வைக்கின்றார்.
எனக்கு எந்த வரதானங்களின் அவசியம் உள்ளதோ அந்த வரதானங்களினால் என்னை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். நான் மிகவும் பாதுகாப்பாக இருக்கின்றேன். திருப்தியாக இருக்கின்றேன். என்னுடைய கண்களிலும் உள்ளத்திலும் பாபா நிறைந்திருக்கின்றார். ஒவ்வொரு கருமத்திலும் உண்மையாக இருக்கின்றேன். என்னுடைய உள்ளம் உண்மையான உள்ளம். என்னுடைய உண்மையான உள்ளத்தில் சாஹேப் ஷிவ் பாபா குடியிருக்கின்றார். நான் ஒவ்வொரு சங்கல்பம், வார்த்தை, கர்மம், சம்பந்தம், தொடர்பில் உண்மையாக இருக்கின்றேன். ரகசியங்களை அறிந்தவராக இருக்கின்றேன். ஒவ்வொரு அடியிலும் ரகசியத்தை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய ஆத்மா.
அனைவருக்கும் அவரவர் சுபாவ சன்ஸ்காரங்கள் உள்ளன. எனக்குள்ளும் சில சுபாவ சன்ஸ்காரங்கள் உள்ளது. ரகசியத்தை புரிந்து கொண்டு நடப்பதால் நான் ஒருபோதும் என் மீதோ அல்லது மற்றவர்கள் மீதோ வெறுப்போ மனமுடைந்தோ போவதில்லை. நான் சாட்சியாளராக இருக்கின்றேன். திருப்தியாக இருக்கின்றேன். சதா அனைவரின் மீதும் நல்ல எண்ணங்களை கொண்ட ஆத்மா, தூய்மையான உள்ளம் உடைய ஆத்மா. மனம் மற்றும் புத்தியை தூய்மையாக வைப்பதால் சுயம் பகவான் பாபா எனக்கு எக்ஸ்ட்ரா உதவி செய்கின்றார். எப்போதும் சுத்தமாகவும் தெளிவாகவும் இருப்பதால் என்னுடைய கேட்சிங் பவர், டச்சிங் பவரின் ஸ்விட்ச் சதா ஆன் நிலையில் இருக்கின்றது. பாபாவுடன் எப்போதும் சக்திசாலியான தொடர்பு இருக்கிறது.
நான் பாபாவுடைய உதவியாளராக இருக்கின்றேன். பாபா என் மூலமாக இயற்கைக்கும் சேவை செய்விக்கின்றார். நான் இயற்கையையும் தூய்மையாக ஆக்கக்கூடிய ஆத்மா. பாபாவுடைய வலது கரமாக இருக்கின்றேன். முழு உலகிலும் மிகவும் விசேஷமான சேவை செய்யக்கூடிய ஆத்மா நான். அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுகம் சாந்தியின் அஞ்சலியை பாபா என் மூலமாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். பாக்கியசாலியான ஆத்மா நான். மகாதானியாக இருக்கின்றேன். இரக்க மனமுடையவனாக இருக்கின்றேன். அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஈஸ்வரிய கஜானாக்களின் அனுபவங்களை சேவிக்கின்றேன். பாபாவுடைய அருகாமையில் கொண்டு செல்கின்றேன். அவர்களுக்கு அனுபவங்களை செய்வித்து பாபாவிடம் நேரடியான சம்பந்தத்தை ஏற்படுத்துகின்றேன்.
அனைத்து ஆத்மாக்களுக்கும் நிகழ்காலத்தில் என்னுடைய சேவையின் தேவை மிகவும் அவசியமாக இருக்கிறது. இப்போது அனைத்து விதமான எல்லைக்குட்பட்ட விஷயங்கள், எல்லைக்குட்பட்ட சம்ஸ்காரங்கள், குறும்புத்தனங்கள், சாமர்த்தியத்திலிருந்து, கவனக்குறைவின் சன்ஸ்காரிலிருந்து நான் விடுபட்டு விடுகின்றேன். நான் எல்லையற்ற ஆத்மா, மகாதானி. அனைவருக்கும் ஏதாவது ஒன்றை தானம் செய்யக்கூடிய ஆத்மா. நான் மனதின் சேவை செய்யக்கூடிய ஆத்மா. சுப பாவனையும் சக்காஷையும் அன்பையும் கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். அனைவருடைய விசேஷத்தாவை பார்க்கக்கூடிய, விசேஷத்தாவின் நறுமணத்தை பரப்பக்கூடிய ஆத்மா நான். பாபாவை வெளிப்படுத்தக்கூடிய ஆத்மா.
பாப் தாதா அனைத்தையும் தெரிந்திருந்தாலும் கூட இரக்க மனமுள்ளவராகி மன்னிக்கக்கூடிய நடிப்பை நடித்துக் கொண்டிருக்கின்றார். பாபாவுடைய தர்மராஜ் பார்ட்டில் கூட பாபா என்னை பார்த்து, ஆஹா குழந்தாய், ஆஹா என்று கூறுவதற்கு இப்போது நான் முழு ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். இவ்வாறு ஞான சிந்தனை செய்து கொண்டே பரம்தாமத்தில் நிராகார் பரமாத்மாவிற்கு முன் அமர்ந்து பாபாவுடைய சர்வ சக்திகளையும் அன்பையும் அனுபவம் செய்து மூழ்கிவிடுகின்றேன்.
யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா, இது நீ தந்த வரதானமே. உன்னால் தானே உயர்வாயானேனே, உனக்கென்றே வாழுவேன்.
யோகி வாழ்வை அடைந்தேன் பாபா.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.